மிட்நைட்டில் ஹீரோயினோட ரூம் கதவை தட்டுவாங்க. கேரளாவை மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையே உலுக்கியிருக்கு மலையாள சினிமா உலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் அட்ராசிட்டி பற்றி ஹேமா கமிஷன் அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுற விமர்சகர்கள், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கேரள சினிமா உலகத்தை சேர்ந்த ஒரு பிரபல நடிகை நள்ளிரவில் காரில் கடத்தப்பட்டு பாலியல் சித்திரவதைக்கு ஆளான விவகாரத்தை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த வழக்கோட நீட்சியா பிரபல ஹீரோ திலீப் கைதாகி கொஞ்சம் வாரம் சிறையிலும் இருந்தார். அந்த வழக்கு பெரிய பரபரப்பா போயிட்டு இருந்த சமயத்துல பல கேரள நடிகைகள் ஒன்று சேர்ந்து ஒரே தளத்தின் கீழே செயல்பட துவங்கினாங்க. மலையாள சினிமா உலகத்துல நடிகர் மாதிரியான பெண்கள் மேல பாலியல் வன்ம பாய்ச்சல்கள் அதிகமாயிருக்கு. ஒரு கமிட்டி அமைச்சு இதை முழுமையா விசாரிச்சு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி முதல்வரை சந்திச்சு கோரிக்கை வச்சாங்க. இதோட அடிப்படையில ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில 2019வது வருஷத்துல ஒரு கமிட்டி அமைச்சாங்க. கிட்டத்தட்ட 60 பெண்கள் கிட்ட ரொம்ப ஆழமாகவும் இன்னும் பல பெண்கள் கிட்ட விரிவாகவும் வாக்குமூலம் வாங்கி விசாரணை நடத்தி அறிக்கையை தயார் பண்ணியிருந்தாங்க அந்த கமிட்டி. சில நடிகைகள் எப்படி தங்களை மலையாள முன்னணி ஹீரோஸ் சிலர் தங்களோட போக்கு போலவும் காம இச்சைக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு விளக்கியிருக்காங்க. பெரிய ஹீரோயின் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில மலையாள சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் வைக்கிற யங் கேர்ள்ஸ் எப்படியெல்லாம் பாலியல் பாய்ச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்றத 70ஆம் பக்கத்துக்கு அப்புறமான பக்கங்கள் விளக்குது. ரொம்ப ஆழமா புதுமுக நடிகை சில பெரிய ஹீரோஸ் சின்ன ஹீரோஸ் மட்டும் இல்லாம சில டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் வரைக்கும் கட்டாயப்படுத்தி யூஸ் பண்ணப்படுறதா கமிட்டி கிட்ட சொல்லியிருக்காங்க. வாய்ப்புக்காக அப்படின்னு ஒரு டைம் சமரசம் பண்ணிக்கிட்ட நடிகைகளை அவங்களுக்குள்ள வாய்ப்புக்காக அப்படின்னு ஒரு டைம் ஓகே அப்படின்னு சொல்ற நடிகைகளை அவங்களுக்கு எப்பெல்லாம் பாலியல் எண்ணம் வரும்போதெல்லாம் அவங்களை கூப்பிடுறத இந்த ஆண்கள் வழக்கமா வச்சிருக்காங்க. ஒருவேளை நடிகைகள் நோ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த படத்துல இருந்தே அவங்கள தூக்கிடுறது, இல்லை ரோலை டம்மி பண்றது, இல்லை புது படங்கள்ல அவங்கள சைன் பண்ண விடாம சிண்டிகேட் போட்டு தாக்குறது அப்படின்னு இந்த அட்டுழியங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. இதனால சத்தம் இல்லாம இந்த அக்கிரமங்களை பல நடிகைகள் அனுபவிக்கிறத கிட்டத்தட்ட 7 பக்கங்களுக்கு மேல குறிப்பிட்டிருக்காங்க. வெளியிடங்கள்ல நடக்கிற ஷூட்டிங் அப்போ ஹோட்டல்ல தங்கி இருக்கிற நடிகைகள், பெண் உதவியாளர்கள் மாதிரியான பல துறை சினிமா பெண்களோட அறைகள் கண்ட நேரத்துல தட்டப்பட்டு ஹீரோ, டைரக்டர், கேமராமேன் அப்படின்னு அந்த டீமை சேர்ந்த எந்த பவர்ஃபுல் ஆணும் உள்ள நுழையிறது சர்வசாதாரணமா இருக்கு அப்படின்னு கமிட்டி கிட்ட புலம்பியிருக்காங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் மேல எடப்பாடி பழனிசாமி ஆவேசம், மருமகனை காப்பாற்ற ஸ்டாலின் யார் காலை பிடித்தாலும் கவலையில்லை. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வர் ஸ்டாலின் திருமண விழாவில் பேசியதற்கு பதிலடி கொடுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா என்று நம்மையெல்லாம் ஆளாக்கிய புரட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளித்தள்ளித்து ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் பணிவு என்றால் கிராம் என்ன விலை என்று கேட்பதோடு அசட்டு துணிச்சலோடு வாய்வீரம் காட்டிக்கொண்டு மமதையின் உச்சையில் அலைகிறார்.
காங்கிரஸ் தலைவர்களை ஏன் அழைக்கவில்லை என்றும் நான் கேட்டதற்கு ஸ்டாலின் ஏன் இவ்வளவு எரிச்சல் பட வேண்டும்? ஸ்டாலின் 19/8/2024 அன்று திருமண விழாவில் பேசும்போது கருணாநிதி நாணய வெளியீட்டு விழா திமுக நிகழ்ச்சி அல்ல, மத்திய அரசு நிகழ்ச்சி என்றும், மத்திய அரசு நிகழ்ச்சி என்பதால் ராகுல் காந்தியை அழைக்க அவசியமில்லை என்றும், பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றும் பயத்தில் உளறியிருக்கிறார். எங்களை பார்த்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அதிமுக இரங்கல் கூட்டம் நடத்தியிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கலைவாணர்.